செல்வ வளத்தை அதிகரிக்கும் அஷ்டமி தீபத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த உலகமே மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த இயக்கத்திற்கு வந்து முக்கியமான காரணமாக இருக்கிறது பணத்தை சம்பாதிப்பது மட்டும்தான். யாரும் வந்து பணத்தை சம்பாதிப்பதை தவிர்த்துட்டு வந்து வேறு எதற்காகவும் எந்த வேலையும் செய்வது கிடையாது. நல்ல நோக்கத்திற்காக இருந்தாலும் சரி, தீய நோக்கத்துக்காக இருந்தாலும் சரி, அந்த வகையில் வந்து பணத்தை சம்பாதிக்கணுன்றதுக்காக தான் பலவிதமான விதிமுறைகளை மேற்கொள்கிறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் நம்மளுடைய கையில் தங்கலை எனும் பட்சத்தில் பணம் தங்குவதற்காகவும் செல்வ வளம் அதிகரிப்பதற்காகவும் வளர்பிறை அஷ்டமி வழிபாட்டை செய்யலாம். அந்த வழிபாட்டை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானின் ஒரு அம்சமாக இருக்கிறவர் யாருன்னு சொன்னால் காலபைரவர். இவர் அனைத்து சிவாலயங்களையும் காவல் தெய்வமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட காலபைரவரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அவர் நமக்கு வந்து காவலாக இருந்து நம்மளுடைய எதிரிகள் மற்றது துரோகிகளின் தாக்கத்தில் இருந்து நம்மளை காப்பாற்றுவாருன்னு சொல்லலாம். இதற்கு மட்டும்தான் காலபைரவரை வழிபாடு செய்ய வேண்டுமான்னு சொல்லி கேட்டால் கிடையாது. நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், செல்வ செழிப்பு உயரணும், தொழில் சிறப்பாக விளங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி பலவிதமான வேண்டுதல்களுக்காகவும் வந்து காலபைரவரை வழிபாடு செய்யலாம். அந்த வகையில பணவரவு அதிகரிக்கவும், சம்பாதித்த பணம் கையில தங்கவும், அனைத்து விதமான செல்வங்களையும் பெறவும் வளர்பிறை அஷ்டமி நாள்ல காலபைரவரை வந்து நாம எப்படி வழிபாடு செய்யணும். அதாவது அஷ்டமி திதி வருது இல்லையா, அந்த நேரம் பார்த்து ராகு காலம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். பொதுவாக பல ஆலயங்கள அஷ்டமி தினத்துல ராகு காலத்துல கால பைரவருக்கு வந்து அபிஷேகம் செய்யும் வழக்கத்தை வச்சிருப்பாங்க. இயன்றவர்கள் அந்த அபிஷேக ஆராதனையில வந்து கலந்து கொண்டு நீங்க கால பைரவரின் அருளை வந்து பெறலாம். இல்லாதவங்க அன்றைய தினத்துல ராகு கால நேரத்துல வீட்டு பூஜை அறையிலேயாவது கால பைரவரை நினைச்சு வழிபாடு செய்யலாம். வீட்டுல யாரும் கால பைரவரின் படத்தை வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு சில வந்து பாத்தீங்கன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவரின் படத்தை வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க அந்த படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றலாம். படம் இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். ஒரு சிறிய தட்டை எடுத்து அதற்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேல வந்து ஒரு விளக்க வைக்கணும். இது ஒரு அகல் விளக்காக இருக்கலாம். அதாவது நம்மளுடைய பூஜைக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய விளக்காக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அந்த விளக்கிற்கும் சந்தனம் குங்குமம் வச்சு தட்டுக்கு மேலே வச்சு கொள்ளுங்கள். பிறகு சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். கையில இட்டு மிளகை வச்சு கொள்ளுங்கள். ஓம் கால பைரவரே போற்றி ஓம் அப்படின்றோ, அல்லது வந்து ஓம் கால பைரவரே நமக அப்படின்னு சொல்லியோ, அல்லது உங்களுக்கு ஏதாவது கால பைரவரின் மந்திரம் தெரிஞ்சாலும் அதை வந்து நீங்க சொல்லிக்கொள்ளலாம். ஒவ்வொரு முறை மந்திரத்தை சொல்லும் பொழுதும் ஒவ்வொரு மிளகாக வந்து விளக்குக்குள்ள வந்து போடணும். இப்படி எட்டு முறை வந்து மந்திரத்தை கூறி எட்டு மிளகையும் வந்து விளக்குக்குள்ள போட்டதுக்கு பிறகு சொர்ண ஆகர்ஷண பைரவ அஷ்டகத்தை வந்து நீங்க பாராயணம் செய்யணும். இப்படி யார் ஒருவர் வளர்பிறை அஷ்டமி தினத்துல கால பைரவரை வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு கால பைரவரின் அருளால் வந்து எல்லா விதமான செல்வங்களும் வந்து கிடைக்கும். ஒரே ஒரு தீபம் தானே கால பைரவரை நினைச்சு ஏற்றுவதன் மூலம் உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும். முழு மனதோடு செய்து முழு பலனையும் பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.